பொள்ளாச்சி லோக்சபா அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் அதிமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்தார். பொள்ளாச்சி, ராமநாதபுரம் பகுதியில் ஒன்றிய செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டினார்.
பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த பொள்ளாச்சி பகுதிகளில் வந்து தென்னை விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. விலை வீழ்ச்சியினாலையும் நோய் தாக்குதலினாலையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த விலை வீழ்ச்சியை கட்டுப்படுத்தி தேங்காய் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தர வேண்டும் என்றால் அதுக்கு வழி என்னன்னு சொன்னால், அரசாங்கம் கொள்முதல் செய்திருக்கிற கொப்பரையை எண்ணெயாக மாற்றி பாரத் கோகனட் ஆயிலுங்கிற பேரில் ரேஷன் கடைகளில் மக்களுக்கு பாமாயில் பதிலாக விநியோகம் பண்ணினா, மானிய விலையில் விநியோகம் பண்ணினா தென்னையினுடைய உபயோகம் அதிகமாகும், தென்னை விலையும் உயரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகும். அதே போல கொப்பரை கொள்முதல் விலையும் 150 ரூபாயாக உயர்த்த வேண்டும். அதற்கு உண்டான நடவடிக்கையிலும் அதுக்குண்டான குரலையும் கொடுப்போம். அதே போல பொள்ளாச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த இது மீட்டர் கேஜிலிருந்து பிராட் கேஜ் பண்ணதுக்கப்புறம் ரயில் போக்குவரத்து வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது ரயில் போக்குவரத்து அதிகம் பண்ணி, ஏன்னா இது ஒரு தொழில் நகரமாக மாறிட்டு வருது, தென்னை சார்ந்த தொழில் நகரமாக மாறிட்டு வர்ற பொள்ளாச்சிக்கு ரயில் போக்குவரத்தை அதிகம் பண்ணணும்னு சொல்லிட்டும் அதுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க கோரியும் நம்முடைய குரல் கொடுப்போம்.